CHELLIMA CHANNEL சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம ஒரு தாளிப்பு வடகம் தான் பார்க்க போகிறோம். இதை சின்ன வெங்காயத்திலும் போடலாம், பெரிய வெங்காயத்திலும் போடலாம். நான் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இதை பல்சில் போட்டு இந்த மாதிரி கரகரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். இது கூட நம்ம வந்து சில மசாலா பொருட்கள்லாம் போட போகிறோம். அந்த பருப்பு வகைகள்லாம் சேர்க்க போகிறோம். துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு, சோம்பு, சீரகம், வெந்தயம், உளுத்தம் பருப்பு, அதுக்கப்புறமா கடுகு, இதெல்லாம் போட்டு நம்ம அதோட சேர்க்க போகிறோம். இது கூட நம்ம வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற நல்ல ஒரு கட்டு கருவேப்பிலை போட்டுக்குவோம். கருவேப்பிலை ரொம்ப மணமாக இருக்கும். இது கூட கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடியளவு மஞ்சள் பொடியும் சேர்த்து நல்லா கலந்து வச்சிடலாம். இதை நல்லா கலந்து நல்லா செட் பண்ணி வச்சுட்டுனா ஒரு நாள் நைட் ஃபுல்லாக ஊறிட்டு இருந்ததுன்னா அதை துணி போட்டு மூடி வச்சுட்டோம் வச்சுக்கோங்களேன். மறுநாள் நம்ம எடுத்து மறுபடியும் காய வைக்கணும். இப்படி அமுக்கி பார்த்திங்கன்னா பாருங்கள், நிறைய தண்ணி சலசலன்னு விட்டுருக்கோம். நம்ம நல்லா தண்ணியை பிழிஞ்சிட்டு தட்டில் போட்டு நம்ம வெயிலில் காய வைக்கணும். வெயிலில் வந்து தண்ணியவும் அதையும் காய வைப்போம். அதுக்கப்புறம் இந்த தண்ணியிலேயே இந்த வடகத்தை போட்டு சேர்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். தண்ணி சுத்தமாக இல்லாமல் இருக்கும். அதுக்கப்புறம் டெய்லி இதை காய வச்சுட்டு நம்ம வச்சுக்கலாம். இது கூட வந்து நம்ம நல்லா அந்த தோலோடு இருக்கிற அந்த 5-6 பெரிய பெரிய பூண்டை நம்ம எடுத்து அதை தோல் மேல் தோலெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் இந்த மாதிரி போட்டுக்கிட்டு நம்ம அதை கூட சேர்த்துக்கிறேன். இது நல்ல கெட்டியாக எவ்வளோ பெரிய உருண்டை வேணாலும் நீங்கள் பிடிக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு இந்த உளுத்தம்பருப்பை கொஞ்சம் ஊற வச்சு இந்த மாதிரி அரைச்சி கரகரப்பாக அரைச்சி அதோட சேர்ந்துட்டு நீங்கள் வச்சுட்டிங்கன்னா இதை வந்து கொஞ்சம் ஒரு நாள் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் பிடிச்சிங்கன்னா நல்லா எவ்வளோ பெரிய உருண்டைனாலும் அது அப்படியே நிற்கும் கெட்டிமாக. நான் வந்து குட்டி குட்டியாக தான் பிடிச்சி வச்சுருப்பேன். ஏன்னாக்கா அதை நம்ம ஒரு வாட்டி எடுத்தோம்னாக்கா அதை யூஸ் பண்ணி அப்படியே இது பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. அதுக்காக தான் இந்த மெத்தட். அது பாருங்கள், நான் குட்டி குட்டியாக பிடிச்சி நல்லா காஞ்சிடும். இது முறுமுறுன்னு கலரில் காஞ்சிடும். அதுக்கப்புறம் எடுத்து வைக்கும்போது நம்ம ஒரு ஒரு உருண்டையாக எடுத்து நம்ம குழம்புக்கு, கீரைக்கு, காரக்குழம்புக்கு எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இது வருஷ கணக்கில் எத்தனை வருஷம் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். கலர் தான் கொஞ்சம் மாறும், கருப்பு ஆகிட்டு வரும். மற்றபடி நல்ல வாசமாக இருக்கும். இதை வச்சு இதில் வச்சு குழம்பு வைக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த வீடியோ ஃபுல் வீடியோவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க.